ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் டச் பண்ணால் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலையில் யோகிராம் சுரத்குமார் சுவாமிஜியோட ஆசிரமத்தில் தான் நாங்கள் தங்கியிருந்தப்ப அதோட ரிவ்யூ தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் ஆசிரமத்தோட என்ட்ரன்ஸ். இது பாருங்கள், என்ட்ரன்ஸ் வந்து பராமரிப்பு வேலை நடந்துட்டுருக்கு. ஆஃபீஸ் ரூம் சின்னதாக இருந்ததை இடிச்சிட்டு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி கட்டட பணியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. டைனிங் புதுசாக கட்டுறாங்க. இதுதான் ஆஃபீஸ் ரூம், புதுசாக கட்டுற ஆஃபீஸ் ரூம் இது. இந்த எதிரில் தெரிகிறது மெயின் என்ட்ரன்ஸ்.
ஓகே, தெரிஞ்சுக்கிட்டோம்ல, வா.
இது எல்லாமே நிறையா இடத்துல பராமரிப்பு வேலை. இங்கேயும் ஒரு டைனிங் கட்டுறாங்க. இந்த இடத்துல தாங்க நன்கொடை கொடுக்கலாங்கிறவங்க இந்த ஆஃபீஸ் ரூமில் கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த போர்டு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான். இது மந்திரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ விசிறி சுவாமிஜி அவர்களை இங்கே தான் வந்து அதிஷ்டானம் வச்சு சமாதி நிலையில் வச்சுருக்காங்க. இதை வந்து இந்த இடத்துல அவர் யூஸ் பண்ண கார் ஒன்று இருக்கும். சுவாமிஜி உயிரோடு இருக்கிறப்ப ஒரு அம்பாசிடர் காரில் தான் வெளியில் ஏதாவது போகணுன்னா போவாங்க. இங்கே வந்து தேர் நிறுத்தி வச்சுருக்காங்க உள்ளார. இந்த ஷட்டர் போட்டிருக்கிற இடத்துல குயில் சவுண்டு, மயில் சவுண்டு எல்லாமே அவ்வளோ இனிமையாக இருந்தது. இதுதான் மந்திருக்கு உள்ளார போகிற நுழைவு என்ட்ரன்ஸ். இது மந்திருக்குள்ளார வீடியோவோ அந்த ஃபோட்டோவோ எடுக்கக்கூடாது, அதனால் எதுவும் எடுக்கலை. இந்த இடத்துல கிரிவலை பாதைன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அதுதாங்க ஆசிரமத்தை சுற்றிலையும் அது மாதிரி காம்பவுண்டுக்கு ஒட்டின மாதிரி அங்கங்கே போட்டிருக்காங்க. அதை சுற்றிட்டு வந்தாலே நாங்கள் வந்து திருவண்ணாமலை மலையை சுற்றிட்டு வந்த மாதிரி ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுவாமிஜி வந்து உயிரோடு இருக்கிறப்ப சொன்ன ஒரு பொன்மொழிகள்ங்க. அதனால் நம்ம எங்களாட்டம் நடக்க முடியாதவங்க, கிரிவல ப பாதையில் போய் சுற்ற முடியாதவங்க இந்த ஆசிரமத்தை அந்த அவங்க பாதை போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரூட்டு வழியாக ஒரு சுற்று சுற்றுனாலே மலையை சுற்றின அளவு எங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு சுவாமிஜி இருக்கிறப்ப சொன்னதாக சொல்லி நாங்களும் அதே மாதிரி செஞ்சோம். இது வந்து பாருங்கள், பிறந்து பத்தே நாளான ஒரு கன்றுக்குட்டி.
அம்மா கிட்ட பால் குடிச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து கோதானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் விசேஷம் இந்த ஆசிரமத்தில். நாங்கள் கோதானம் பண்ணுறதுக்காக இந்த பசுமாட்டை எங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த பசுமாட்டு கன்றுக்குட்டி. இங்கே வந்து அடிக்கடி கோதானம் செய்கிறவங்கெல்லாம் வந்து செய்வாங்க இந்த ஆசிரமத்தில். நாங்களும் செஞ்சுருக்கோம். இந்த தடவையும் செய்யலான்னு தான் வந்திருக்கோம். அதுக்கு தான் இந்த பசுமாட்டை நல்லா குளிப்பாட்டி நல்லா பொட்டு வச்சு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இது வந்து பாருங்கள், டைனிங்க்கு போகிற வழியில் மயில் பாருங்கள். மயிலெல்லாம் வந்து மனுஷருங்க நடமாடுற மாதிரின்னு தாராளமாக நடந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. எதை பற்றியும் யாரையும் கண்டுக்கிறதும் இல்லை, மனுஷருங்களும் அதை வந்து தொந்தரவு பண்ணுறதும் இல்லை. பாருங்கள், அவர் பாட்டுக்கு அவர் நடக்கிறாரு, மயில் பாட்டுக்கு மயிலும் வந்துட்டு போயிட்டு இருக்குது. பாருங்கள், இன்னும் ரெண்டாவது மயிலும் வந்துடுச்சு. இப்போ நம்ம வீடியோ இருக்கிறத பார்த்தா தான் அது ரிட்டர்ன் ஆகிடுச்சி. பாருங்கள், திரும்பி போகுது. நிறையா மயில் இருக்குங்க. என்னால் ரெண்டு தான் வீடியோவில் எடுக்க முடிஞ்சது. மயில் பறக்கிறதெல்லாம் கூட பார்த்தோம். அந்த அளவுக்கு நல்லா இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு பறந்துட்டு போகுது அடிக்கடி.
தோகை பிரிச்சா பார்த்தேன்.
ஆளுங்க வ ஆளுங்க வர்றதை பார்த்து அப்படியே ஒரு இடத்துல ஓரமாக நின்றுடுது ஒரு சில மயில்கள். மற்ற ம ஒரு சிலது வந்து கண்டுக்காமல் அதுவும் வந்து தானாக ஓரமாக நடந்து போயிட்டே தான் இருக்குது. நிறையா மயில் மயில் சவுண்டு பாருங்கள், மயிலோட அகவல் சவுண்டு. அதோட பாஷையில் ஏதோ சொல்லுது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இப்போ அது அந்த கேட்டு பக்கம் போகிறதுக்காக ரெடி ஆகுது. இந்த கேட்டு வழியாக உள்ளே வந்தால் தாங்க டைனிங் ஹாலு. பிரதான மந்திருங்க, அந்த தேர் நிறுத்துகிற அந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணி வரணும். வந்தால் இந்த டைனிங் ஹாலுக்கு போகிற கேட்டு. ஆ இன்னும் கொஞ்சம் பிடிச்சு கொடுங்க. அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக.
வரேன்.
இதே டம்ளரில் கொடுத்துருங்க.
இது யார் எடுத்ததுன்னு தெரியல.
போதுமா? போதும் போதும்.
போகிறோமா?
போட்டு ஆற்றி கொடுத்துடுங்க. அரை ஸ்பூனு போதுமா? போதும். போட்டிருக்கு காஃபி
ஆமாம், நான் அதை எடுத்து வச்சிருந்தேன். அது யாருக்கோ எடுத்து வச்சுக்கிறாங்க திரும்பி.
போதுமா?
ம், இந்தாங்க.
ஆ, ரொம்ப நன்றி.
இன்னும் கொஞ்சம் பிடிக்கவா? போதுமா?
போதுமா? போதும்.
போதுமா?
இந்த ஆசிரமத்தில் டீ, காஃபி, அப்புறம் தயிர் எல்லாமே இங்கே இருக்கிற மாட்டுப்பால் தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா வாசனையாகவும் நல்லா டீ காஃபியெல்லாம் ரொம்ப நல்லா திக்காகவும் இருந்தது. இந்த பக்கம் பேக் சைடு வந்தால் நம்ம காஃபி குடித்த டம்ளரை கொண்டு வந்து இந்த கை கழுவுறதுக்கு பைப் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நல்லா நம்ம வாஷ் பண்ணி அந்த டேபிளில் எடுத்து வச்சிடணும். அப்படி வச்ச அப்புறம் அவங்க வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்லா சோப்பாயில் போட்டு கழுவி மறுபடியும் சுடு தண்ணியில் ஒரு தடவை போட்டு எடுத்து அடுத்த ட்ரிப்புக்கு டீ காஃபிக்கு கழுவி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவ்வளோ சுத்தமாக அவங்க அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. தட்டமும் அதே மாதிரி தான். இதுதாங்க குப்பையெல்லாம் கொண்டு வந்து நம்ம இலை சாப்பிட்ட இலையெல்லாம் போடுற இடம். ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஈ கூட பார்க்க முடியல, அவ்வளோ சுத்தமாக இருந்தது. டைனிங் ஹால் சுத்தத்தை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லாமே அவ்வளோ சுத்தமாக க கையிலையும் க்ளவுஸ் போட்டு தலையிலையும் கேப் போட்டுட்டு தாங்க இருக்காங்க. எல்லா இப்போ சாப்பாடும் மூடி தான், அப்பப்போ ஒரு ஆளுக்கு போட்டால் மறுபடியும் மூடி வச்சிடுறாங்க. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட். இது சுட சுட வெண்பொங்கல், சாம்பார், சட்னி. தொன்னையில் பாக்கு தொன்னையில் பாக்கு மட்டை தொன்னையில் இருக்கிறது நூடுல்ஸ் கிச்சடி, அதாவது சேமியா கிச்சடி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பக்கத்துலேயே கொஞ்சம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தமும் வச்சு அங்கே மந்திரில் கொடுத்த நைவேத்திய பிரசாதம் அதையும் வாங்கிட்டு நான் டைனிங்க்கு வந்துட்டேன். இங்கேயே ஒன்றா வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி எட்டு மணி பூஜை ஆனதும் கொடுக்குற பிரசாதம். அங்கே வந்து டுவெண்ட்டி ராத்திரி காலையில் அஞ்சரைக்கு நாலரைக்கு கோயில் திறக்கிறாங்க. நாலரைலேருந்து நைட் ஒன்பதரை வரைக்குமே பிரசாதம். சுவாமி அதிஷ்டானம் வச்சுருக்கிற மந்திரில் வந்து அந்த மாதிரி பிரசாதம் கொடுப்பாங்க. இங்கே வந்து டொனேஷன் கொடுத்த அத்தனை பேருக்குமே இங்கே ஃப்ரீ ரூமு, ஃப்ரீ சாப்பாடு இந்த டைனிங் ஹாலில். பொது ஜனங்கள் அத்தனை பேருக்குமே முன்னாடி என்ட்ரன்ஸில் ரெண்டு பெரிய டைனிங் ஹால் இருக்குங்க. அங்கேயும் இதே மாதிரி டேபிள் சேர் போட்டு நல்லா சுத்தபத்தமாக வச்சுருக்காங்க. அங்கே வந்து காலையிலையும் மதியம் மட்டும் சாப்பாடு அன்னதானம் வந்து அவ்வளோ கூட்டம். அங்கே நிறையா க்யூவில் நின்று நின்று சாப்பிட்டுட்டு போகிறாங்க பொது ஜனங்க. யார் வேணால் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இந்த டைனிங் ஹால் வந்து இது மாதிரி விசேஷ டைம்களை இங்கே உட்காரத்துக்கே இடம் இருக்காதான்.
ஒவ்வொரு ஒவ்வொரு தட்லேயும் பாருங்கள், வாழை இலை போட்டு தான் ஃபுட்டு வச்சு கொடுக்குறாங்க.
நின்று இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு சொல்லி அங்கே வேலை செய்கிற அந்த லேடிஸ் எல்லாம் சொன்னாங்க. யாருமே வேலை செய்கிறவங்களே இல்லை இங்கே. முக்கியமாக எல்லாருமே வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. கிராமத்தில் அக்கம் பக்கம் ஊரில் இருந்தெல்லாம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் இங்கே தங்கி இருந்து ஒரு சர்வீஸ் மாதிரி செய்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி மேலே போட்டுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஷர்ட்டு மாதிரி இவங்கெல்லாம் வந்து சர்வீஸ் சர்வீஸ்க்கு வந்துருக்காங்க பாருங்கள். இது மத்தியானம் லஞ்சுக்கு. நான் அங்கே வந்து ஆசிரமத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றப்ப தயிர் சாதம் அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலான்னு. சாம்பார் சாதம், அதில் எல்லா விதமான காய்களும் போட்டிருந்தாங்க. எவ்வளோ பெரிய அப்பளம். மத்தியானம் டெய்லி ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த தடவை லட்டு லட்டு பூந்தி பூந்தி லட்டு, ஒரு வாழைப்பழம், சாம்பார் சாதம், பீட்ரூட் பொரியல், அப்புறம் பெரிய அப்பளம், அப்புறம் ஒயிட் ரைஸு, ரசமெல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கேயும் தயிர் சாதம் கொடுக்குறாங்க. இங்கே தாங்க ஃபுட்டு கொடுக்குற ஏரியா. எல்லாருமே நீட்டாக தான் இருப்பாங்க. கையில் க்ளவுஸு, தலையில் கேப் போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஃபுட்டு கொடுத்த அப்புறம் மூடி மூடி வச்சுடுவாங்க. இது வந்து நைட் டின்னர் சாப்பாடு. ரெண்டு ஊத்தாப்பம், பருப்பு சாம்பார், வேர்க்கடலை சட்னி, அப்புறம் கொஞ்சம் சுவாமி முன்னாடி வச்ச சாப்பாடு. பூஜை முடிஞ்சு நைவேத்தியம், சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சி தானே எல்லாருக்கும் பூஜை பண்ணுவாங்க. அதனால் அந்த நைவேத்திய சாப்பாடு இது மாதிரி இலையிலையே ஒவ்வொரு டீஸ்பூன் வச்சு கொடுத்துட்றாங்க ஒயிட் ரைஸை. தோசையும் அதே மாதிரி எத்தனை வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வேர்க்கடலை சட்னியும் சாம்பாரும் அவ்வளோ எம்மியாக இருந்ததுங்க. அது இல்லாமல் சுட சுட ஒயிட் ரைஸு, அப்புறம் ரசம், தக்காளி ரசம் நல்லா சுட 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 அதுவும் வேணுங்கிறவங்க, ஒரு சிலர் நைட்டில் ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லி அதுவும் வந்து வச்சுருக்காங்க நைட் சாப்பாட்டோட. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நிம்மதியாக இருந்துட்டு வரலாம். போனால் ஒரு ரெண்டு மூணு நாள்னாலும் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆசிரமம் தாங்க அது. மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. ரெண்டு நாள் மூணு நாள்னாலும் தங்கிட்டு வரலாம். இது வந்து அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட். இது பாருங்கள், அரிசி உப்புமா. அந்த தொன்னையில் இருக்கிறது அங்கே மந்திரில் கொடுத்த உப்புமா, ரவா உப்புமா. அப்புறம் இட்லி, சட்னியும் இருந்தது, கார சட்னி நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். சாம்பார், பருப்பு சாம்பார், அதில் நிறைய காய்கறிகள் போட்டு செஞ்சுருந்தாங்க. இட்லி நிறையா வச்சுக்கலாம், எத்தனை மூணு நாலுன்னா கூட வைக்கிறாங்க. எனக்கு ஒன்று போதுன்னு சொல்லி ஒன்றே ஒன்று மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். அரிசி உப்புமா புதுவிதமாக ரொம்ப சூப்பராக இருந்தது. உப்பு, காரம், எண்ணெய் எல்லாமே வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரிங்க அளவாக போட்டு எந்த உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி செஞ்சு கொடுக்க செஞ்சுருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்.